ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 67. 5 குழி 3 வாசல் சுவாமி தேசிகன் சந்நிதி. ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் சந்நிதிக்கு எதிரே வடகிழக்கே அமைந்த அர்த்த பஞ்சகத்தையும் சித் அச்சித் ஈஸ்வரன் எனும் தத்துவத்ரயத்தையும் நினைவூட்டும் 5 குழி 3 வாசல். அகலங்கன் திருச்சுற்றின் வடக்கு பக்கம் ஸ்ரீ தாயார் சன்னதிக்கு எதிரில் மேற்கு நோக்கி அமைந்த வேதாந்தாச்சாரியர் என்று தென்னீர் பொன்னி திரைக்கைகளால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணி கோமளமாம் திருவரங்கேசனாலும் சர்வதந்திர ஸ்வதந்திரர் என்று அருள்வதில் அரங்கனை விஞ்சிய பெரிய பிராட்டியாராலும் அழைக்கப்பட்ட தோத்திர நூல்கள், இரகசிய நூல்கள், காவிய நூல்கள், தமிழ் பிரபந்தங்கள், அனுஷ்டான நூல்கள், இதர நூல்கள் என எண்ணற்ற நூல்களை அருளிச் செய்த திருவரங்கத்தில் ஆழ்வார்கள் அருளிச் செய்த தீந்தமிழ் பாசுரங்களான திவ்ய பிரபந்தங்களை சேவித்து திரு அத்யயனம் உற்சவம் நடத்தக்கூடாது என்று சில வாதியர்கள் தடுத்த சமயம் தமது வாதங்களால் அவர்களது வாயடக்கி மீண்டும் திரு அத்யயன உற்சவத்தை நடத்திய பெருமைக்குரிய கவிதார்க்கிக சிம்மம் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் சந்நிதி. இந்த சந்நிதி வளாகத்திற்குள்ளே அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் சந்நிதிகள். தற்போது தெற்கு நோக்கிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சந்நிதியில் மூலவர் உற்சவர்களாக ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரும், மேற்கு நோக்கிய ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் சந்நிதியில் மூலவர் உற்சவர்களாக ஸ்ரீ யோக ஹயக்ரீவரும், உற்சவர்களாக ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீ தேவாதிராஜன், ஸ்ரீ கண்ணன், ஸ்ரீ மாறன், ஸ்ரீ பாஷ்யக்காரர் ஆகியோரும், மேற்கு நோக்கிய ஸ்ரீ வேதாந்த தேசிகன் சந்நிதியில் மூலவர் உற்சவர்களாக சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகனும் சேவை சாதிக்கின்றனர். சுவாமி தேசிகனின் திவ்யமங்கல விக்கிரகம் அவரது திருக்கரங்களாலேயே செய்யப்பட்டது என்பர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ तुलामासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.